அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து அல்லாஹ்வை மறுத்தவர்களால் ஏற்படும் துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல், இணை வைப்பவர்கள். இதுக்கு வந்து விளக்கம் வந்து இணை வைப்பவர்கள் மற்றும் வேதக்காரர்களால் ஏற்படும் துன்பங்கள். வேதக்காரர்கள்னா இப்போ யூத மதம், வேதம் யார் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அவர்களெல்லாம் வேதக்காரர்கள். அந்த வேதக்காரர்கள் ஏதாவது நமக்கு ஒரு தொல்லை பண்ணால் அதை நம்ம பொறுத்துக்கணும். எப்படின்னா தொல்லைகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி அருளப்பட்ட வசனங்களாகும். இந்த வசனத்தை தான் அல்லாஹ் வருளி வலியுறுத்தி ரெக்வஸ்டாக நமக்கு அருளிருக்கான். பின்வரும் சான்றுகளில் அதை அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகத்துடைய பேரை கேட்டிங்கன்னா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிக்கோங்க, மாஷா அல்லாஹ். ஏன்னா நபிகள் நாயகத்துக்கு நம்ம கண்ணியத்தை கொடுக்குற மாதிரி அந்த ஒரு வார்த்தை. அதனால் அவங்களுக்காக துவா கேட்குற ஒரு வார்த்தை தான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், நபிகள் நாயகத்தோட பேரை கேட்டா. அதான் அவர்கள் ஃபதக் நகரில் முரட்டு முரட்டு துணி விரிக்கப்பட்டு கழுதையொன்றின் மீது அமர்ந்து தமக்கு பின் வாகனத்தில் என்னை அமர்த்தி கொண்டு ஹாரிஸ் பின் அல் ஹஜ்ரஜ் குலத்தாரிடையே அல் ஹஜ்ரஜ் குலத்தாரிடையே உடல் நலமில்லாமல் இருந்த சஆத் பின் உபாதா ரலி அவர்கள் நலம் விசாரிக்க சென்றார்கள். இது பத்ரு போருக்கு முன்னால் நடந்தது. பத்ரு போருக்கு முன்னால் நடந்தது. அப்போது ஓர் அவையை கடந்து சென்றார்கள். அதில் நயவஞ்சகர்களின் தலைவர் நயவஞ்சகர்களின் தலைவர் அப்துல்லாஹ் பின் உபைத் உபை பின் சலூல் இருந்தார். அவர் தம்மை முஸ்லிம் என்று காட்டிக்கொள்வதற்கு முன்பு இது நடந்தது. அவர் முஸ்லிம் என காட்டிக்கொள்வதற்கு முன்பு இது நடந்ததாம், முன்னாடியே நடந்தது. அந்த அவையில் முஸ்லிம்கள், சிலை வணக்கம், இணை வைப்பாளர்கள், யூதர்கள், இறை நம்பிக்கையாளர்கள் ஆகிய பல்வேறு பிரிவினரும் இருந்தனர். அதே அவையில் கவிஞர் அல் அப்துல்லாஹ் பின் ரவாஹா ரலி அவர்கள் இருந்தார்கள். எங்கள் வாகன பிரிய பிராணியால் எங்கள் வாகன பிராணியால் கிளப்பிய புழுதி அந்த அவையை சூழ்ந்திருந்த போது நயவஞ்சகன் அப்துல் பின் உபை தனது மேல் துண்டால் தன் மூக்கை பொத்தி கொண்டார். அந்த புழுதி பறக்க காட்டியும் மே மேல் துண்டால பொத்தி கொண்டிருக்காங்க மூக்கை. எங்கள் மீது புழுதி கிளப்பாதீர் என்று சொன்னார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவையோருக்கு சலாம் முஹம்மத் சொன்னார்கள். அந்த அவைகளில் உள்ளவர்களுக்கு சலாம் சொன்னாங்க. பிறகு தமது வாகனத்தை நிறுத்தி இறங்கி அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பால் அவர்களை அழைத்தார்கள். அந்த வாகனத்துல அந்த இதுல இருந்து இறங்கி அல்லாஹ்வின் மார்க்கத்துல அவங்கள அழைச்சாங்க.
அல்லாஹின் மார்க்கத்திற்பால் அவர்களை அழைத்தார்கள். மேலும் அவர்களுக்கு குரான் ஓதி காட்டினார்கள். அவங்கள நேர்வழிப்படுத்தணும்னா ஒரு குரான் வசனத்தை அவங்க ஓதி காட்டணும். அவங்கள நேர்மையான பக்கம் அழைச்சாங்க. இதை கேட்ட அப்துல்லாஹ் பின் உபைது பின் சலூல், அந்த நயவஞ்சகனுடைய தலைவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், மனிதரே, நீர் கூறுகின்ற விஷயம் உண்மையாயிருப்பின் அதைவிட சிறந்தது வேறொன்றுமில்லை. ஆனால் அதை எங்களுக்கு இது போன்ற அவையில் வந்து சொல்லி எங்களுக்கு தொல்லை தராதீர். நீங்க சொல்ற விஷயம் மேன்மையா இருந்துச்சுன்னா அதை நாங்க தாராளமா கேட்போம். ஆனா இந்த அவையில வந்து சொல்லாதீங்க அப்படின்னு நபிகள் நாயகத்திட்ட அவங்க பேசினாங்க. உங்கள் இருப்பிடத்திற்கு செல்லுங்கள், உம்மிடம் வருபவர்களிடம் அதை எடுத்து சொல்லுங்கள். உங்க இடத்துக்கு போய் உங்கள்கிட்ட உங்களை தேடி வரவங்கள்ட்ட சொல்லுங்கன்னு ரொம்ப இதுவா பேசினாங்களாம். இதை கேட்ட அப்துல்லாஹ் பின் ரவாஹா அலி அவர்கள், ஆம் அல்லாஹ்வின் தூதரே, அதனை நம் அவைக்கு வந்து எங்களுக்கு எடுத்துரைங்கள். ஆமா அல்லாஹ்வின் தூதரே, இந்த அவை எங்களுடைய அவைக்கு வந்து நீங்க இதை எடுத்து சொல்லுங்கன்னு அப்துல் பின் ரவாஹா அவர்கள் கூறினாராம். ஏனெனில் நாங்கள் அதை விரும்புகின்றோம் என்றார். இதை கேட்ட முஸ்லிம்களும் இணை வைப்பாளர்களும் யூதர்களும் ஒருவரையொருவர் ஏசத் தொடங்கி தாக்கிக் கொள்ளும் அளவிற்கு சென்று விட்டனர். ஏன்னா ஒரு விஷயத்த சொல்ற விஷயத்த அவங்க கேட்குற மாதிரி இருந்தா நம்ம அந்த விஷயத்த எடுத்து சொல்லலாம். அவங்க கேட்கவே மாட்டேன் அப்படின்ற முரண்பாடா இருக்கிற மனிதர்கள்ட்ட நம்ம நல்ல விஷயத்த சொல்லக்கூடாது. அதை எதிர்பார்க்கிற நல்ல மனிதர்கள்ட்ட அந்த விஷயத்த சொல்லணும். அதுதான் அந்த ரம் அந்த மனிதர் வந்து நபிகிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்காத மனிதர்கிட்ட எதுக்கு நீங்க சொல்றீங்க? நாங்க உங்க விஷயத்த கேட்குறோம், நீங்க எங்க கிட்ட சொல்லுங்கன்னு சொல்ல காட்டியும் அவங்களுக்குள்ளேயே ஒரு சலசலப்பு வந்துருச்சு. ஏன்னா இந்த மாதிரி பேசுறாங்களே, அப்புறம் நம்ம கேட்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் ஏச தொடங்கி தாக்கி கொள்ளும் அளவிற்கு சென்று விட்டனர். இந்த விஷயத்த சொல்ல காட்டியும் அவங்களுக்கு சுருன்னு கோபம் வந்து அந்த மனிதரை தாக்கக்கூடிய அளவிற்கு சென்று விட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மௌனமாகும் வரை அவர்களை அமைதிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். அந்த மக்கள் மௌனமாகும் வரை அமைதியாவே இருங்கன்னு சொல்லி அமைதிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாகனத்தில் ஏறி சத்தத் பின் உபாதார் அலி அவர்களிடம் சென்று அவர்களிடம், சாதே அபு ஹுபாப், அந்த பேரெல்லாம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ், அப்துல்லாஹ் பின் உபை சொன்னதை நீங்கள் கேட்கவில்லையா? அவர் இன்னவரா இன்னென்னவாறு கூறினார் என்றார்கள். அவர் சொன்ன விஷயத்தை நீங்க கேட்டீங்களா? அவங்க என்னென்ன விஷயத்த சொன்னாங்கன்னு அவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்றாங்க. சஅத் பின் உபாதார் அலி அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவரை மன்னித்து விட்டு விடுங்கள். தங்களுக்கு வேதத்தை அருளியவன் மீது ஆணையாக தங்களுக்குத்தான் அருளிய சத்திய மார்க்கத்தை அல்லாஹ் கொண்டு வந்து விட்டான். இந்த மதினா ஊர்வாசிகள் அப்துல்லாவுக்கு கிரீடம் அணிவித்து அவரை தலைவராக்க முடிய முடிவு செய்திருந்தனர். இந்நிலையில் அல்லாஹ் தங்களுக்கு வழங்கிய சத்திய மார்க்கத்தின் மூலம் அந்த முடிவுதனை அவன் மறந்ததால் அவர் ஆத்திரமடைந்துள்ளார். இதுதான் தங்களா தாங்கள் பார்த்தபடி அவர் நடந்து கொண்டதற்கு காரணம். இந்த ஒரு விஷயம்தான் அவங்க இந்த மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு காரணம் அப்படின்னு நபிகிட்ட சொல்றாங்க. எனவே அல்லாஹ், ஏன்னா நபியை பார்க்கறதுக்கு அந்த காலத்து மனிதர்கள்லாம் மார்க்கம் வந்ததுக்கு அப்புறம் நபியை ஒரு நல்ல நிலைமையில நல்ல மனிதரா கண்ணியமான மனிதராக தான் மனிதர்கள் வந்து பார்ப்பாங்க. ஆனா இந்த மனிதர் வந்து இப்படி பேசுனது நபிக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்திருக்கும். ஆனா அந்த அவங்க பக்கத்துல வந்த மனிதர் நபிக்கு இதை சொல்லி புரிய வச்சிருக்காங்க என்று கூறினார்கள். எனவே அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றேன்னா மற்றவங்க சொன்னாக்கா இந்த விஷயத்த நான் சொல்லுவேன். எப்படி யாராச்சும் நபிகள் நாயகத்துடைய பேர் சொன்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நான் சொல்லிப்பேன். இந்த நான் சொல்ற நானே நானே சொல்ல முடியாது, இதை கேட்குற மக்கள் நீங்க தான் சொல்லணும். இப்போ யார் நீங்க நபிகள் நாயகத்துடைய பேரை சொன்னீங்கன்னா நான் சொல்லலாம். இல்லை புரியுதா மக்களே? இப்போ நான் சொன்னேன்டா நான் எனக்கு நானே சொல்லிக்க முடியாது, இன்னொருத்தவங்க கேட்குறத கேட்டு தான் நம்ம சொல்லணும். இதனால நான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றேன், அப்ப அதுக்கு பதிலாக நீங்க தான் சொல்லணும். அதான் அவர்கள் அப்துல்லாவை மன்னித்து விட்டார் விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் அல்லாஹ்வின் ஆணைக்கொப்ப இணை வைப்பவர்களையும் வேதக்காரர்களையும் மன்னிப்பவர்களாகவும் அவர்களின் நிந்தனைகளை பொறுத்து கொள்பவர்களாகவும் இருந்தனர். இதுதான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நிபந்தனைப்படி அவங்க என்ன சொன்னாலும் நம்ம பொறுத்து கொள்ளணும் அப்படின்ற அளவுல தான் அல்ஹம்துலில்லாஹ் நபி அப்ப இருந்தாங்க. அல்லாஹ் கூறுகின்றான், உங்களில் செல்வங்களிலும் உயிர்களிலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் செல்வங்களிலும் உயிர்களிலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன் வேதம் வழங்கப்பட்டோரிடமிருந்தும் இணை வைப்போரிடமிருந்தும் அதிகளவு புண்படும் சொற்களை செவியுறுவீர்கள். மாஷா அல்லாஹ். நபி அப்பயே அல்லாஹ் எப்படி நபிக்கு இது வெளிப்படையா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்கான் பாருங்க. இப்பயும் அந்த காலத்துல இப்பயும் அப்படித்தான் நடக்குது. அதான் இணை வைப்போர்களால் போரிடமிருந்து அதிகளவு புண்படும் சொற்களை செவியுறுவீர்கள். நீங்கள் பொறுமையை மேற்கொண்டு இறையச்சத்துடன் நடந்தால் அதுவே உறுதிமிக்க செயல்களில் ஒன்றாகும். மாஷா அல்லாஹ். இது அத்தியாயம் மூணு வசனம் நூத்தி எண்பத்தி ஆறுல அல்லாஹ் இது குறித்து இறக்கியிருக்கான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், வேதமுடையோரில் அதிகமானோர் தமது உண்மை தெளிவான பிறகு தமது உள்ளங்களில் ஏற்பட்ட பொறாமையின் காரணமாக நீங்கள் இறை நம்பிக்கை கொண்ட பிறகு உங்களை உங்களை இறை மறுப்பாளர்களாக மாற்றிவிட வேண்டும் என்று விரும்புகின்றனர். இறை நம்பிக்கை கொண்டும் உங்களை மாத்திரணும் அப்படின்ற ஒரு பொறாமையினால அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்களாம். அல்லாஹ் தனது ஆணையை கொண்டு வரும் வரை அவர்களை விட்டு விடுங்கள். அல்லாஹ் தனது இறை மறுப்பாளர்களை மாற்றிவிட வேண்டும் என்று விரும்புகின்றனர். அல்லாஹ் தனது ஆணையை கொண்டு வரும் வரை அவர்களை விட்டு விடுங்கள். அலட்சியம் செய்யுங்கள். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் ஆற்றலுடையவன். மாஷா அல்லாஹ். இது வந்து அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி ஒன்பதுல அல்லாஹ் இது குறித்து இறக்கியிருக்கான். அவர்கள் விஷயத்தில் நடவடிக்கை எடுக்க அல்லாஹ் அனுமதிக்கும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிக்கும் போக்கையே கை கொள்பவர்களாக இருந்தார்கள். இந்த விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ். இதுல இருந்து என்ன தெரியுது மக்களே? அந்த மாதிரி மனிதர்கள் நம்மளுக்கு இடையூறு செஞ்சாலும் நம்ம இறை இறைவனுக்காக அந்த விஷயத்தை நம்ம பொறுத்துக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அந்த அவங்க கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டி விடட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம நம்ம ஒரு நல்ல விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம். ஆனா அந்த விஷயத்த கேட்குற மனநிலைமையில அவங்க இல்லை. அப்படி இப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ண முடியும்? அவங்க போக்கிலே விட வேண்டியதான். அவங்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள விஷயம்னு விட வேண்டியதான். அதுதான் இப்போ இந்த காலகட்டத்துல இதுதான் நடக்குது. வாயளவில் நாங்கள் ஒன்றா இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம், ஒத்துமையாக தான் இருக்கோம்னு சொன்னாலும் அல்லாஹ் உள்ளத்தை அறியக்கூடியவன். மனதளவில் அவங்க முனு சில மனிதர்களை வெறுத்து கொண்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி நிலைமையில அல்ஹம்துலில்லாஹ் யாரும் இருக்கக்கூடாது. எதா இருந்தாலும் வெளிப்படையாக நேரடியாக பேசுங்க. இந்த மனசில் ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்றை வச்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன். அப்படி இருக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்காக இந்த விஷயத்தை பொறுத்துக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இந்த வீடியோ பிடிச்சா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அல்லாஹ் அதிகப்படுத்தி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும்.